எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி தை மாதத்தின் முதல் நாள் இந்த ஒரு பொருளை நீங்கள் வைக்கும் பொங்கலில் போட்டு பொங்கல் வையுங்கள், சிறப்பான பலன் கிடைக்கும். மட்டுமில்லாமல் இந்த பொங்கல் திருநாள் அன்று நீங்கள் உன்னிப்பாக சில விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டும். அது என்னென்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள். பொங்கல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்கழி மாதத்தில் தொடங்கினாலும் கூட ஒரு நல்ல காரியம் தொடங்கிறதுக்கும் சரி, ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் சரி, தை மாதம் வரைக்கும் நாம் பொறுத்து காத்துக்கிட்டு இருப்போம். யாராவது கேட்டால் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, தை மாதம் பிறக்கட்டும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வரன் பார்க்குறீங்களா, அதே மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் இங்கே சொல்கிற முதல் வார்த்தை தை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தை மாதம் அனைத்திற்கும் ஆரம்பம் கொடுக்கும் மாதம். மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை முதல் அடியை எடுத்து கொடுக்கும் மாதம் இந்த தை மாதம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் தை மாதத்தில் தான் நீங்கள் எடுத்து வைக்கணும். பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தின் முதல் நாளில் சில விஷயங்களை தெரியாதனமாக செய்யாமல் விட்டுருவாங்க. அது பெரிய பிரச்சனையாக வந்துடும். வருடமெல்லாம் அது நமக்கு பிரச்சனை கொடுக்குற விஷயமா அமையும். அதில் முதல் விஷயம் என்னென்னா, தை மாதத்தின் முதல் நாள் கடன் வாங்கக்கூடாது. இது பல பேருக்கு தெரியாது. கடன் வாங்கிடுவாங்க தெரியாதனமாக. இப்படி கடன் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதும் நீங்கள் கடன் வாங்கி கொண்டே இருப்பீர்கள். என்ன சம்பாதிச்சாலும் கையிலே நிற்காது. இந்த இந்த தை மாதத்தின் முதல் நாள் மட்டும் இல்லைங்க, மாதந்தோறும் ஆரம்பிக்கிற ஃபர்ஸ்ட் டே கடன் வாங்கிடாதீங்க. முக்கியமாக தை மாதத்தில் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த வருடத்தின் முதல் தொடங்கும் மாதம். அதனால கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வருடமெல்லாம் அது ஒரு விஷயமாவே வந்துட்டே இருக்கும். நீங்கள் கடன் வாங்குற விஷயமாவே தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கடன் வாங்காதீங்க. கடனை திருப்பி கொடுக்குறீங்களா, நல்ல விஷயம் கொடுங்க.
அதை செய்யுங்க. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அன்னைக்குத்தான் சூரியன் வர வரைக்கும் தூங்குவாங்க. ஆக்சுவலாக தை மாதத்தின் முதல் நாள் நாம் நேரமாக சூரியோதயத்துக்கு முன்னாடியே எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு உதிக்கும் சூரியனை பார்த்து கைகுப்பி வணங்கி, சூரிய தேவா எனக்கு இந்த வருடத்தை சிறப்பித்துத்தான்னு கும்பிடணும். நவ கிரகங்களின் அரசன் என்று சொல்லுபவர் சூரிய பகவான். சூரியனை பேஸ் பண்ணி தான் எல்லா கிரகங்களுமே தன்னுடைய இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. சூரியன் தான் கண்ணுக்கு தெரிந்த கடவுள். பல பேர் கேட்பாங்க, கடவுளை கண்ணால நீங்க காட்டுங்க பார்ப்போம் அப்படிம்பாங்க. வானத்தை பாருங்க, அந்த எரிந்து போகக்கூடிய தீப்பிழம்பு ஜோதி தான் சூ சூரியன். அவர் தான் கடவுள். கண்ணுக்கு தெரிந்த கடவுள் சூரியன். அதனால சூரிய நமஸ்காரம் செய்வது என்பது இந்த தை மாதத்தின் முதல் நாள் மிக முக்கியமானது. ஒன்றும் இல்லைங்க, கைகூப்பி வணங்கி வேண்டிக்கணும். தை மாதத்துல முதல் நாள் மட்டும் சூரியன் வர வரைக்கும் நீங்கள் தூங்குனீங்கன்னா வருஷமெல்லாம் க்ளோஸ், ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. ஸோ இதையும் நீங்கள் கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிலைவாயில் படி, ஒரு வீட்டில் குலதெய்வம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டால் நிலைவாயில் படியில தான் இருக்கும். எத்தனை தெய்வத்தின் அருள் இருந்தாலும், எத்தனை யாகங்களை செய்தாலும், எத்தனை பூஜைகளை செய்தாலும் குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெறவில்லை என்றால், குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாலும் உங்களுக்கு எந்த விதமான பூஜைகளும் பயனினை தராது, எந்த விதமான யாகங்களும் பயனினை தராது. சில பேர் சொல்லுவாங்க, நான் அந்த சாமி கும்பிட்றேன், இந்த சாமி அத்தனை யாகம் பண்றேன், அத்தனை யாகம் பண்றேன், குலதெய்வத்தை கும்பிட்றீங்களாங்க அப்படின்னு கேட்டால் இல்லைங்க அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப லாங்குங்க, எங்கெங்க போகிறோம் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக இது இது கொஞ்சம் ஏற்புடையதாக தான் இருக்கும். லாங்காக இருக்கும், ரொம்ப லாங்காக இருக்கிற நம்ம ஊர் விட்டு ஊர் எப்பயோ வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய கோயில் ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, எப்படி போக முடியும்? சிரமம் தான். வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும். இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நிலைவாயில் படி இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு விளக்கு போட்டு ரெண்டு பக்கமும் விளக்கு வச்சு பூ வச்சு கும்பிடணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டின் நிலைவாயில் படியில்தான் அந்த வீட்டின் குலதெய்வம் இருக்கும், அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட குலதெய்வம் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில யாருமே நிலைவாயில் படியை கவனிக்கிறதில்ல, நிலைவாயில் படியை சுத்தமாக வச்சுக்கிறதில்ல, நிலைவாயில் படிக்கு உரிய மரியாதை கொடுக்கறதில்ல. நிலைவாயில் படியில காலை வச்சு மிதிச்சுட்டு தான் உள்ளேயே போகிறோம். தவறு, ரொம்ப தவறு. நிலைவாயில் படியை மிதிச்சுட்டு உள்ளே போகக்கூடாது, தாண்டி தான் போகணும்.
ஏன்னா நிலவாயில் படியை நாம் மிதிக்கிறதுங்கிறது குலதெய்வத்தை நாம் அவமதிப்பதற்கு சமம். சொந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. அதனால் தை மாதத்தின் முதல் நாள் நம்ம நிலவாயில் படியும் தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சள் பூசி குங்குமமிட்டு ரெண்டு பக்கமும் விளக்கு போட்டு கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு, குலதெய்வமே இந்த வருடத்தில் நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும், ஆவாகனமாக வேண்டும், அருள் புரிய வேண்டும், எங்களுடைய அத்தனை விதமான முயற்சிகளிலும் நீங்களே துணையாக இருக்க வேண்டும்னு வேண்டி வணங்கி பிரார்த்திங்க. இப்படி செஞ்சால் நிச்சயம் குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெறலாம். இது வந்து மிக முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் பொங்க வைக்கிறீங்க இல்லையா, இந்த தை மாதத்தின் முதல் நாள் எல்லாருமே பொங்க வைப்போம். இந்த பொங்கல் பொங்கி வரும் விஷயம் ரொம்ப முக்கியமானது. இந்த பொங்கல் எந்த திசை நோக்கி பொங்குகிறது அப்படிங்கிறதுல ஒரு சாஸ்திரம் இருக்கு. கிழக்கு திசை நோக்கி அந்த பொங்கலின் பால் பொங்குனுது. சில பேர் பார்த்தீங்கன்னா பசும்பால் ஊற்றி பொங்க வைப்பாங்க. சில பேர் அந்த அரிசிகளின தண்ணியே பொங்குற மாதிரி இருக்கும். உங்கள் விருப்பம், எப்படி நீங்கள் பொங்க வைக்கிறீங்களோ அந்த மெத்தடில் அந்த பொங்கல் பொங்கும்போது கிழக்கு திசை பார்த்தவாறு பொங்கியது அப்படின்னு சொன்னால் அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சுபகாரியங்கள் நடைபெறும். மேற்கு திசை நோக்கி பொங்கல் அது பொங்குனுச்சு அப்படின்னு சொன்னால் நவகிரகங்களினுடைய அருளால் உங்களுக்கு மேன்மை கிடைக்கும், நல்லது தான். மேற்கு திசைங்கிறது மத்தியமமான பலனை தரும் நல்ல ஒரு விஷயம்தான். வடக்கு திசை நோக்கி பால் பொங்குனுச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு பணம் சேரும், தொழில் வளம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சுபிக்ஷம் கிடைக்கும். தெற்கு திசை நோக்கி பொங்கக்கூடாது. தெற்கு திசை நோக்கி பொங்குனுச்சுன்னு சொன்னால் மருத்துவ செலவு வரும், கடன் வாங்குவீங்க, பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டால் இது ஒரு சாஸ்திரம் கூறும் ஒரு விஷயம். இதை வந்து நாம் இன்னைக்கு ரொம்ப ஏற்புடையதாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா பல நண்பர்கள் வந்து நமக்கு இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே கமெண்ட்ல தெரிவிக்கிறது, ஐயா எங்களுக்கு வந்து பொங்கல் இந்த திசையில் பொங்கிடுச்சு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை வருமா அந்த இந்த வருஷம் முழுக்கன்னு கேட்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க, இது ஒரு சா அதாவது அந்த காலத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த காலத்தில் நாம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்போல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், பொங்கல் வைக்கும்போது இந்த வடக்கு திசை பார்த்தவாறும் கிழக்கு திசை பார்த்தவாறும் பொங்குவதற்கு ஏதுவாக அந்த பானைக்கு அடியில் ஒரு சின்ன ஒரு பீஸ் மாதிரி கொடுத்து ஒரு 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 சின்ன தப்பையாக ஒரு கல் மாதிரி வச்சு கொஞ்சம் சாய்வா இந்த வடக்கு திசை கிழக்கு திசை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இது வந்து சரியா தவறாங்கிற வாதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு மன திருப்தி நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி பீஸ் வச்சு அது வந்து அது வந்து வடக்கு பக்கம் பொங்குது, கிழக்கு பக்கம் பொங்குதுங்கும் போது நம்மளுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். வருடத்தின் முதல் மாதம் முதல் நாள், ஸோ ஒரு சந்தோஷமாக அதை நாம் அணுகுவோமேன்ட்டு நாம் அதை சொல்லுவோம். அதனால் இது செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம அதை வைக்காமல் ஒருவேளை மாற்று திசையில் பொங்கிடுச்சு அப்படின்னு சொன்னால் மனசை போட்டு உறுத்துறதுக்கு இதை செய்யலாம். அதே மாதிரிங்க பொங்கல் வைக்கும்போது எப்பயுமே இந்த பச்சை கற்பூரம் ஒன்று வாங்கி அதில் போடுங்க. ஒரு சின்ன துண்டு, ரொம்ப போட்டுறக்கூடாது, ஒரு குட்டி துண்டு பச்சை கற்பூரத்தை போடுங்க. சுவாமிக்கு படைக்கிற நைவேத்தியங்கள் அத்தனையும் பச்சை கற்பூரத்தை போட்டு தான் நைவேத்தியமே செய்யணும், இனிப்பு நைவேத்தியம். இப்படி போட்டு செய்யறதுனால பெருமாளின் அருள் கிடைக்கும், லக்ஷ்மியின் அருள் கிடைக்கும். அந்த பொங்கல் இனிப்பு சுவை, சுக்கிரனின் ஒரு விஷயம்தான் அந்த இனிப்பு பொருட்கள் எல்லாமே. ஸோ அந்த பொங்கலில் இந்த இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு நாம் செய்யறது அப்படிங்கிறது அளவு கடந்த நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண பாருங்கள். அவ்வளவுதான். இந்த பொங்கல் திருநாளில் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.